அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து ராக்கெட் வேகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பிரிந்த காதலன் காதலியை ஒன்று சேர்ப்பதற்கும் பிரிந்த கணவன் மனைவியை ஒன்று சேர்ப்பதற்கும் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. நீங்கள் வந்து ஒன் சைடாக நான் லவ் பண்ணுறேன், இது பண்ணலாமான்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. உங்கள் கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். கொடுக்க போகிற இயந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லான இயந்திரங்கிறதுனால தனிமையான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே உக்காந்து நீங்கள் பண்ணுங்க. ஒரு நாலு பேர் பார்க்குற மாதிரி பண்ணக்கூடாது, ரகசியமாக பண்ணணும். அது தனிமையான ஒரு இடம், வீடோ அல்லது நீங்கள் வெளியே போய் கூட பண்ணலாம். ரகசியமாக பண்ணிவிட்டு நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னாக்கா வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரி வரையணும். பெண்கள் வீட்டுக்கு தூரமான நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது வந்து காலை நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அவசிய முறை. இதை பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரி வரைங்க. வரைஞ்சி முடித்தப்பறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு அது அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். முதல்ல ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. பேப்பரை வந்து ஒயிட் கலர் பேப்பரை எடுத்துக்கோங்க. அதில் வந்து பிளாக் கலர் பேனா நான் பயன்படுத்த போகிறேன், உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆரஞ்சு கலர் பேனா இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்ற கலர் பேனாவை பயன்படுத்தி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. காலை நேரங்கிறது காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணிடணும். பாக்ஸ் போட்டு இந்த மாதிரி ஒரு கோடு போடுங்க. அதுக்கு நடுவில் ரெண்டு கோடுகள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கோடுகள் போட்டுக்கோங்க. நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இங்கே முதல்ல ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தாறு போடணும். போட்டு முடிச்சப்பறம் இங்கே ரெண்டு போடுங்க.
இங்கே வந்து இருபது, இங்கே வந்து மூன்று, இங்கே வந்து பதினாலு போடுங்க, இங்கே இருபத்தி ஆறு, இங்கே வந்து பன்னிரெண்டு, இங்கே வந்து முப்பத்தி இரண்டு போடுங்க, இங்கே வந்து எட்டு போடுங்க, இங்கே வந்து நான்கு போடணும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு இயந்திரம். எழுநூற்றி எண்பத்தி ஆறு இரண்டு இருபது மூன்று பதினான்கு இருபத்தி ஆறு பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு எட்டு நான்கு இந்த மாதிரி வரைஞ்சி முடிச்ச அப்புறம் கீழே பெயர்கள் போடணும். உங்கள் பெயர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போட்டு ரைட் ஹேண்ட் சைடு போட்டுக்கோங்க. உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயரை போடுங்க. இங்கே வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடணும். நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. எனக்கு அவங்க அம்மா பேர் தெரியாது, அவங்க பேர் மட்டும்தான் தெரியும்னாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிங்க. மடிச்சுட்டு டேப் போட்டு சுற்றிருங்க. நல்லா டேப்போ அல்லது நூலால் சுற்றிருங்க. சுற்றிட்டு இதை வந்து கிணறு அல்லது குளத்தில் போடலாம், அல்லது ஓடுற தண்ணியில் போடலாம். இது மூன்றுமே கிடையாது என் வீட்டு பக்கத்தில், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா புதைக்கலாம். நல்லா சுத்தமான ஒரு இடமா பார்த்து குழி தோண்டி புதைக்கலாம். குழி தோண்டி புதைக்கிறது வந்து ரொம்ப ஆழமாலாம் குழி தோண்ட வேண்டாம். ஒரு ரெண்டு இன்ச்சு ப மண்ணை கையால் விளக்குனாலே விலகிடும். ரெண்டு இன்ச்சுக்கு விளக்கிட்டு அதுக்குள்ளார இந்த எந்திரத்தை வச்சு கையால் மூடிடுங்க போதும். யாரும் எடுக்காத தோண்டி பார்க்காத ஒரு இடமா பார்த்து மூடிடுங்க. இம்மீடியட்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. பலர் வெற்றி கண்ட வசிய முறை. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.